ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கலர்ஃபுல்லான பீட்ரூட்டு வச்சு நம்ம பொரியல் தான் செஞ்சுருக்கோம். பீட்ரூட் பொரியல் என்ன மஞ்சள் கலரில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது என்னென்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போது இந்த பொரியல் செய்கிறதுக்கு நான் 2 கைப்பிடி அளவு ஆவாரம் பூ எடுத்துகிட்டு நல்லா சுத்தமான அந்த இதழை மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கோம். அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. பீட்ரூட்டு ஒன்று துருவி வச்சுருக்கோம். இப்போ ஒரு மண் சட்டியில் 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு நறுக்கின பெரிய வெங்காயம் போட்டு 2 நிமிஷம் வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த கடலையை நல்லா வறுபடுற அளவுக்கு 2 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அது எண்ணெயிலே அப்படியே நல்லா பொரிஞ்சு வெடித்து வந்துடும். அதுக்கப்புறமேலுக்கு இந்த பொரியலுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் 2 நிமிஷம் கிளறி விட்டுருங்க. நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா கிளறிட்டு இப்போ ஒரு சின்ன தக்காளி பழத்தை கையாலே பிசைஞ்சிட்டு நான் அதையும் சேர்த்துருக்கேன். அதுவும் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் கலருக்காக போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சத்தானது. இந்த மாதிரி பூக்கள் எல்லாம் வந்து நம்ம காயோடு சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செம்பருத்தி ஆவாரம்பூவில் எல்லாம் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு நல்லா கலர் கொடுக்கும், நம்மளுக்கும் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ பீட்ரூட்டை சேர்த்துட்டு 2 நிமிஷம் கிளறி விடுங்க. ரொம்ப குக் பண்ண தேவையில்ல. அந்த பூ நல்லா கொஞ்சம் சுருண்டு வர்ற அளவுக்கு நம்ம வதங்கினா போதும், அதுலேயே வெந்துடும். மண் சட்டியோட சூட்லேயே வெந்துடும். பாருங்கள், ஆவாரம்பூவை சேர்த்தாச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்களுக்கு கிடச்சிருந்தா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.